சொன்னபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன்கள் கும்பராசிக்கு எந்த மாதிரி இருக்கும், நன்மையா தீமையா அப்படின்னா இதுல ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், கண்டிப்பா நன்மை தான். அதுல தீமை அப்படிங்கிறது பெருசா இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இருபத்தி அஞ்சுல நிறைய விஷயங்கள் கும்பராசிக்கு சாதகமா இருக்கு. அதை தான் இந்த கிரக சஞ்சார நாட்காட்டி அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல ஒரு இப்போ ஸ்கிரீன்ல ஒரு அட்டவணை தெரியுது பாருங்க. இது வந்து எல்லா கிரகங்களும் அந்த மாத தொடக்கத்துல, இப்போ ஜனவரி மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு, ராகு எங்க இருக்காரு, இந்த மாதிரி நீங்க இந்த வருடம் முழுக்கவே நீங்க பாத்துக்கலாம் இந்த அட்டவணையை. ஸோ இதுல முக்கியமான சில நாலு கிரகங்கள் நம்ம எப்போதுமே இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுக்கள், இவங்க நாலு பேரையும் நம்ம எப்போதுமே பார்ப்போம் இல்லைங்களா? அந்த அடிப்படையில இந்த வருடம் வந்து மூணு பேருமே பயிற்சி ஆகுறாங்க. இதுல குரு பகவான் வந்து உங்க நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு சஞ்சரிக்க போறாரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு குரூஷுவலான குறிப்பிடத்தக்க ஒரு பயிற்சி. இதை ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். ரெண்டாவது வந்து சனி பயிற்சி. சனி வந்து ஜென்ம சனியா இப்போ சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதோட உங்களுக்கு ஜென்ம சனி முடியுது. இதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி நடக்குது. அது மே மாசம் நடக்கும். அந்த பயிற்சியில ராகு பகவான் ரெண்டுல இருந்து ராசிக்கு வருவாரு. கேது பகவான் எட்டுல இருந்து ஏழாம் இடத்துக்கு போவாரு. இது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பயிற்சி. ஸோ இந்த மூணையும் வச்சுதான் இந்த வீடியோ முழுக்கவே இருக்க போகுது. அதன் அடிப்படையில ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் எப்படி இருக்கும்? பொருளாதாரத்துல கடந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்த மந்த நிலை அப்படிங்கிறது தீரும். வர வேண்டிய பணங்கள் வரும். அதே சமயத்துல செலவு குறையாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சனி வரார் இல்லைங்களா? ஐந்தாம் இடத்துக்கு குரு கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம், அந்த ஒரு மேன்மை, ஒரு மாதிரியான ப்ராஸ்பரஸ் எல்லாமே கிடைச்சா கூட ரெண்டுல இருக்கக்கூடிய சனியும் ராசிக்கு வரக்கூடிய அந்த ராகுவும் உங்களுக்கு செலவை அதிகப்படுத்துவாங்க. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா சுப விரயங்களை பண்ணணும். குறிப்பா வந்து வீடு வாங்குறது, ஏதாவது கார் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்காக போய் கடன்ல விழுந்துடக்கூடாது சரிங்களா? கடன்களையும் இந்த நேரம் அதிகமா கொடுக்கும். நம்மகிட்ட கையில இருந்துச்சு அப்படின்னா ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது நல்லது. ஏதாவது லேண்டு, கோல்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல போடுறது நல்லது. இந்த நேரமும் ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். இப்ப கடந்த ஒரு மூணு வருடம் நம்ம கும்பராசிக்கு போட்ட எல்லா விஷயங்களையுமே ரிஸ்க் எடுக்காதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். உங்க தசா புத்திகளை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த இதுலயும் நம்ம அதை தான் சொல்றோம். ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த் வந்து எந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா ஆறாவது மாசத்துக்கு மேலதான் நிறைய விஷயங்கள் மாறப்போகுது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே ஐந்தாவது மாசத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேபிள் ஆகும். அதனால இதை சொல்றேன். அதே மாதிரி புதிய வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். ஏப்ரல் மேக்கு அப்புறம் தான் கிடைக்கும். First three to four month வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனா இப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகள், ஏன்னா கிரவுண்ட் ஒர்க் எப்போதுமே வந்து ஒரு நாள்ல அந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அந்த நாள்ல நம்ம போய் முயற்சி பண்ணா அந்த விஷயம் நடக்காது இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ நம்ம அதுக்கான தீவிரமான எஃபர்ட்டை போட்டா மட்டும்தான் அந்த விஷயங்கள் நடக்கும். அதனால இந்த ஜனவரியில இருந்தே நீங்க வந்து உங்களோட கிரவுண்ட் ஒர்க் வேலை மாறணும் அப்படின்னா அதுக்கான கிரவுண்ட் ஒர்க், இப்போ ஒரு தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அதுக்கான கிரவுண்ட் ஒர்க்கை போட ஆரம்பிச்சிருங்க. ஏப்ரல் மேல இருந்தே அதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். இது தொழில் மற்றும் வேலையில. அதே மாதிரி நீண்ட நாள் நின்ன கடன் பிரச்சனைகள், கடன் குறையுங்க. அது ஒரு எப்படின்னா மிராக்கிள் மாதிரி. இது எதனால அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடம் கழித்து கும்பராசி வந்து குருவோட பார்வை பெறப்போகுது. நீங்க பாருங்க, கடைசியா துலா ராசியில குரு பகவான் இருக்கும்போது உங்க ராசியை குரு பகவான் பார்த்தார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம், ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்பதுல இருந்து பத்து வருஷம் வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வையே இல்லை. பத்தாம் இடத்துக்கு வந்தாரு, பதினொன்னுக்கு வந்தாரு, பன்னெண்டுக்கு வந்தார், ராசிக்கு வந்தார், ரெண்டு மூணு நாலு, இப்பதான் அஞ்சாம் பாவத்துக்கு வர போறாரு. பாருங்க, இதுதான் மிராக்கிள் அப்படிங்கிறது. அதனால இவ்வளவு நாள் இருந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய போர்ஷன் அப்படிங்கிறது குறையறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அதையும் சொல்றேன், இந்த வருடம் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு ஹோப் அப்படிங்கிறது கிடைக்கும் கடன் பிரச்சனைகள்ல. அடுத்தது குடும்பம். குடும்பத்துல இருந்துட்டு வந்த குழப்பங்கள் நீங்குங்க. அதாவது உங்களுக்குள்ள, அதாவது கணவன் மனைவிக்குள்ள இருந்துட்டு வந்த குழப்பங்களாகட்டும், அல்லது உறவினர்களுக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஆனாலும் ரெண்டுல சனி இருக்கிற வரைக்கும், ஏன்னா அந்த சனி பயிற்சி ஆகும்போது ரெண்டுக்கு தான் சனி வர, இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து நம்மளோட வார்த்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க கடந்த மூணு வருடம் நீங்க அதுலதான் மாட்டிருப்பீங்க நிறைய. பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் அதிகமா பேச மாட்டாங்க. ஆனா சரியான இடத்துல சரியான வார்த்தைகளை போட்டு பேசுறதுல சாமர்த்தியசாலிகள். அந்த இடத்துலதான் பலவீனம் வந்துச்சு. நம்ம ஒண்ணு பேசுவோம், எதிராளி ஒண்ணு புரிஞ்சுப்பாரு, அதனால விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். இந்த கஷ்டத்தை கடந்த ஒரு மூணு வருடம் கும்பராசியில அவ்வளவு பேருமே நீங்க வந்து பட்டுட்டு இருந்தீங்க. அந்த ஒரு பலவீனம் அப்படிங்கிறது குறைஞ்சா கூட இன்னும் மழை விட்டாலும் தூறல் விடலைங்கிற மாதிரி அந்த வார்த்தைகளால பிரச்சனைகள் வர்றது, அந்த கம்யூனிகேஷன் எரர்னால பிரச்சனைகள் வர்றதை நம்ம வந்து இன்னுமே கவனமா தான் இருக்கணும். அதுல அந்த விஷயத்துல கவனமா தான் இருக்கணும். இது குடும்பத்துல மட்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாத்துலயுமே நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களாகட்டும், ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களாகட்டும், எல்லாத்துட்டையுமே இந்த ஒரு கவனம் அப்படிங்கிறது தேவை. ரெண்டாம் இடத்து சனி அந்த ஒரு வார்த்தை பிரச்சனைகளை அதிகமா ஏற்படுத்துவார். அடுத்தது இந்த ராகுவினால ஏதாவது தோஷம் இருக்குதா அப்படின்னா, பொதுவா ராகுவினால தோஷம் இல்லை. ஏன்னா கும்ப ராகு நன்மையை செய்வார். ஆனா ராசியில இருக்கிறதுனால மன அழுத்தத்தை அதிகப்படுத்துவார். இந்த மன அழுத்தத்துக்கு நம்ம தீர்வு என்ன செய்யலாம் அப்படின்னா, எதையுமே பெருசா யோசிக்க கூடாது. இதுதான் நடக்கணும், இதுதான் அப்படிதான் நடக்கணும், இப்படிதான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகளை டோட்டலா ஜீரோல வச்சுக்கணும். இன்னொன்னு என்னன்னா, இந்த ராகு வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்வார். அதே மாதிரி வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்வார். ஏன்னா கும்பராகு, கும்பம்ங்கிறது ஒரு மாதிரியான காற்று ராசி. காற்று அப்படின்னாலே பறந்து போகிறது, ஒரு இடத்துல நிக்காது, இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இடப்பெயர்ச்சிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, சொந்த ஊரை விட்டு தள்ளி இருக்கிறவங்க, அது வெளியூரா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், வெளி மாநிலமா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் உங்களுக்கு நல்லது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கும்பராசிக்காரர்களுக்குமே இந்த இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வெளியூருக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த நேரம் வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுதான் இந்த வருடத்தோட கும்பராசிக்கு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி மற்றும் ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்து குருவினால குழந்தைங்க சார்பில், இப்ப குழந்தை இல்லாதவங்க, நீண்ட நாள் குழந்தை இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல தசைகள் நடந்துச்சுன்னா டெஃபினட்டா குழந்தைகள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு வந்து கண்டிப்பா தசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதை நம்ம வந்து இந்த வீடியோல ஒரு கடைசியில ஒரு சின்னதா அந்த தசை எப்படி பார்க்கணும், அந்த என்ன தசைகள் இந்த வருடம் நடந்துச்சுன்னா நல்லது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த குடும்பத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். குடும்பத்துல இருந்துட்டு வந்த அந்த குழப்பங்கள் அகலும் நான் சொல்லியிருந்தேன். அதே சமயத்துல ரெண்டுல சனி இருக்கிறதுனால குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். சொன்னபடியே இந்த இடத்துல அதுதான், இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்குமே கையில வந்து பணம் நிக்கிறது வந்து கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. சுப செலவுகள் பண்ணுங்க, ஆனா பணம் எங்க போகுது எங்க வருது அப்படிங்கிறதுக்கான ப்ராப்பரான ஒரு மணி மேனேஜ்மெண்ட் வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது வாய்ப்புகள். கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும்? வேலை, நீண்ட காலமா வேலை தேடுறவங்களுக்கு இந்த வருடத்தோட ரெண்டாவது பாதி ஜூன் ஜூலைல இருந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருக்கு. அஞ்சு பர்சன்ட் நம்மளோட எஃபர்ட்டை போடணும். அடுத்தது தொழில் தொடங்கலாம், தொழில் வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டு வாய்ப்பு மெயினாக நான் அதை பத்தி தான் நான் உங்கள்கிட்ட நிறையவே சொல்லணும்னு நினைச்சு நிறையவே பாயிண்ட் எழுதி வச்சிருந்தேன். ஏன்னா அந்த கும்பராசிக்கு ராகு பகவான் வரும்போது, அதுவும் குருவோட பார்வையில ராகு பகவான் வரும்போது டெஃபினட்டா ஒரு வெளிநாட்டு வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரருக்கு அவருக்கு கிடைச்சிரும். அவருக்கு அந்த நேரத்துல தசையும் நல்லா இருக்கணும், அவருக்கான அந்த யோகமும் இருக்கணும். சரிங்களா? ஜாதகம்ங்கிறது ஒரு எப்படின்னா அதுதான் முழு சாப்பாடு மாதிரி. இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது நம்ம டெசர்ட் மாதிரி சாப்பிட்டுட்டு கடைசியா சாப்பிட்ற ஒரு மேம்போக்கான ஒரு உணவு மாதிரி. அதனால இதை வந்து நம்ம வந்து முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி ஜனனகால ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தி நமக்கு அந்த குடுப்பனை இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுல பார்க்கணும். இருந்தாலும் இந்த கோச்சார பலன்கள்ல அந்த சனியோட தாக்குதல் கொஞ்சம் அதிகமா இருக்கும், சனியோட இன்டென்சிட்டி அதிகமா இருக்கும். அதனாலதான் இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சிலாம் பத்தி நம்ம பேசுறோம் அதிகமா. ராகுவும் அதே மாதிரிதான் ராசிக்கு வரும்போது குழப்பத்தை கொடுப்பாரு, ஆனா நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாரு. ஸோ இது வாய்ப்புகளை பத்தின இந்த வருடத்தோட பலன்கள். அடுத்தது பரிகாரங்கள். பரிகாரங்கள் எதுவும் உண்டா அப்படின்னா போன வருடம் மாதிரி நமக்கு பெருசா இன்டென்சிவான எந்த பெரிய பிரச்சனைகளும் இந்த வருடம் கிடையாது. அதனால பெருசா பரிகாரங்கள் அப்படிங்கிறது தேவைப்படாது. இருந்தா கூட உங்களோட குலதெய்வ வழிபாடு, கடுமையான உழைப்பு. கும்பராசியை பத்தி நம்ம வந்து கேட்கவே வேண்டாம். கடுமையான உழைப்பை போடுறதுல முதல் ராசியே வந்து கும்பராசி தான். ஏன்னா சனியோட முழு மூல திரிகோண பாவம் இல்லையா இந்த கும்பம்ங்கிறது. உங்களுக்கு இயல்பாவே அந்த கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது வந்துடும். அதனால அந்த உழைப்பையும் கண்டிப்பா மனசுல வச்சுக்கோங்க. கடுமையான உழைப்பு போட்டாதான் இந்த வருடம் நடக்கும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. மூணாவது விஷயம் என்னன்னா குலதெய்வ வழிபாடு. ஏன்னா ஐந்துல குரு வர்றதுனால கிட்டத்தட்ட நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பத்து வருடத்துக்கு அப்புறம் குருவோட நேரடி பார்வை உங்க ராசிக்கு விழுது. இதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அந்த பலன்களை அதிகப்படுத்தணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடும் இந்த வருடம் கண்டிப்பா பண்ணிட்டு வரணும். இது சிம்பிள் தாங்க. நீங்க ரொம்ப தூரத்துல இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்க உங்களோட ஜனன நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு குலதெய்வத்தை போய் வழிபட்டுவாங்க. அந்த குறிப்பிட்ட நாள் கோயில் திறக்கலன்னா என்ன பண்றது? கோயில் வாசலே உட்காந்துட்டு வந்துடுவா, கண்டிப்பா உட்காரலாம். அதாவது குலதெய்வம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த இடம், அதே மாதிரி முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம் அது. அந்த இடத்துக்கு உள்ள போய் நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிற முழு தேவை அப்படிங்கிறது இல்லை. அந்த இடத்துக்கு போனாலே உங்களுக்கான பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஐந்துக்கு குரு வரும்போது நமக்கு நல்ல உள்ளுணர்வு வேலை செய்யும். அந்த உள்ளுணர்வு அதிகப்படுத்துறதுக்கு நம்ம பாசிட்டிவான மைண்ட் செட்டோட கூடிய மெடிடேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. கொஞ்சம் அதிகாலையில சீக்கிரமா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு டெய்லி ஒரு மணி நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வரும்போதும் இந்த பவர், அந்த ஐந்தாம் இடத்து குருவோட பவர் வந்து அதிகமாகும். இந்த பவர் அப்படின்னா அது ஏதோ வந்து ரொம்ப ஒரு மிராக்கிள் மாதிரி நினைச்சிட வேண்டாம். நம்மளோட உள்ளுணர்வு, நம்மளோட பாசிட்டிவான மைண்ட் செட்டு, அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிற ஒரு தெளிவான கிளாரிட்டி, அதுதான் இந்த நான் சொல்லக்கூடிய அந்த பவர். அதுதான் இந்த வருடத்துல கும்பராசிக்கு அதிகமாக கிடைக்க போகுது.